சென்றார். இதுவரை காணவில்லை. தாய் மகளே
ஐயா அடினே சக்கி இங்கு நிஜமா
கவனிக்கலப்பா நானு.
ஏதோ பாட்டு பாடுறேன், அது தெரிஞ்ச உனக்கு கேட்கலையா?
என்ன பாடுறேன்
முதல்ல பாத்துக்க கரெக்டா அமுக்கு.
கேட்கலையப்பா. ஆ
அது வள வலையா கத்தலாம். என்ன அது இதோ மேல என்னன்னு தெரியலையா?
எது தெரியாது உனக்கு? அதுதான் பீடிக்கு பதிலா.
எது சிகரெட்டா?
ஆ
கருப்பு கருப்பா கத்தலாம் சுட்டு. ஏன் எல்லா கடையும் இச்சு தர்றேன், உங்க கடையும் ஏன் இச்சு அதே இருக்கிறான்?
ஏய் ஏற்கனவே 2 வருஷமா ரோல் போட்டுருக்கு கம்முதான். ஆ பாடு பாரு.
அடி நேசக்கி இங்கு நிஜமா அடி காசு.
ஏய் ஏய் அடி பிரியசகி சொல்லிவிடவா இந்த கவிதையா அந்த நிலைமை எழுதி
யார சொல்ல தேவடியா போயிட்டு
என்ன
அது பேர் என்ன சொல்லுவாங்க?
ரேடியோ
அது இன்னொரு பேர் சொல்லுவாங்களே, இல்ல வாயில புத்தி தகராறு ஆகி போச்சு என் வீட்டுல.
வானொலி பெட்டி.
எங்க வீட்டை தான், எங்க வீட்டுல இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் பயப்படும்.
எதற்காக பேய் பிசாசா
நான் பேயை காலால போட்டு மேய்ச்சிட்டு போய்க்கினே இருப்பேன்.
நீ
பேய்க்கெல்லாம் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்ட.
எங்க வீட்டுல இருக்கிற கடைக்கு போனா கூட என் கையை பிடிச்சிக்கின்னு தான் போவோம்.
உன் கையே
எங்கன்னா வெளியே போட்டு இருந்தா கூட என் கையை பிடிச்சிக்கின்னு தான் போவோம். பேய்க்கு பயப்படும். நான் பேயை பாக்கெட்டில் பிடிச்சி போட்டு போனேன்.
பாயில பாக்கெட்ல பயப்பட மாட்டேன்.
நான் பயப்பட மாட்டேன். நாடகத்துக்கு போய் வந்தேன். வர சொல்ல எங்கள் வீட்டில் இருக்கிற மீன் கேட்டா, மீன் வாங்கலான்னு வந்து கட்டியாமத்து கூட்டுரோட்டில் இறங்கினேன்.
நீ
எவ்வளோம்மா மீனுன்னு கேட்டேன். அநியாயமா விற்கிறாங்க, 1.5 கிலோ மீன் 300 ரூபான்றாங்க.
என்ன விலை? ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாங்களா?
அதான் இன்னொரு அவ்வளோ வேலை விற்கிறாங்களேன்னு வானான்னு சொல்லிட்டேன். நீட்டா செங்கல்பட்டுக்கு போனேன்.
செங்கல்பட்டுக்கு அங்க கம்மியா
அங்கே கம்மி, இங்கே 300 ரூபான்றாங்க. அநியாயமா 1.5 கிலோ அங்கே
1.5 கிலோ
நாங்க 200 ரூபாயா?
ரொம்ப ரொம்ப கம்மி.
150, 100, 50,
கிலோ 100 ரூபாய்.
ரொம்ப கம்மியா.
இதை விட கம்மியா?
1.5 கிலோ மீன் 600 ரூபாய்.
அதை வாங்கிட்டு வந்து எங்க சம்சாரத்துக்கார கொடுத்துட்டு போய் சாப்பாடுலாம் செஞ்சா சாப்பிட்டு படுக்கலான்னு படுத்தோம்.
படுத்தாய்.
எங்க சம்சாரமா பேய்க்கு பயப்படுமா?
ஆமா.
எங்க சம்சாரத்தை வாசல்ல பாய் போட்டு படுக்க வச்சுட்டு நான் நடு வீட்டுக்கு நேரப்ப படுத்துக்கினேன்.
படுக்க வச்சுட்டு எப்படி எப்படி எப்படி?
எங்க சம்சாரத்தை வெளியே படுக்க வச்சுட்டு நான் நடு வீட்டுக்கு நேரப்ப படுத்துக்கினேன்.
படுக்க வச்சுட்டு ஏன் நடு வீட்டு நேரம் போனேன்?
அதுக்கு பேய்க்கு பயப்படும். அது
அது பயப்படும். நீ
நான் பயப்படாதாலும் நடு வீட்டாண்ட படுத்துங்கிறேன். உடனே மழை வந்தது.
மழை வந்தது.
எங்க சம்சாரம் வந்து உள்ள படுத்துட்டாங்க. கது ஓட்டா படுத்துங்கிறாங்க. என் நைட்டு 1 மணி இருக்கும்.
1 மணி.
எங்க வீட்டு கதவு வந்து டமால் டமால்னு தட்டுறான்.
தட்டுறான்.
யார் அவன் கதவு தட்டுறான்னு கதவு திறந்து பார்த்தேன்.
பார்த்தா பார்த்தா
பார்த்தா ஏமா கடாய் தூக்கின்னு வந்து வாசல்ல நின்னுங்கிறான்.
அதுக்கு தெரியாதியா?
அவன் பேரு என்ன தடிப்பா இருப்பாங்க.
டேய்,
கையில கீரை காயில மத்தி வச்சுங்கிறான்.
வயசுதான் பட்டினத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
யம தருமனா என்னடா என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு யமன் சொல்றான், ஏய் ஒருத்த தாள் விட்டு போட முடியும், என்ன உம்மால மறைக்கிற, அடிச்சுன்னா அரைப்படி மூத்திரம் பேஞ்சிடுவோம்.
யார யாரா
உக்காலா ஓய்.
யார யார
யமன் என்ன கேக்குறான், விதி முஞ்சி போச்சு கிளம்புடா யமலோகன்றான்.
உன்னை கேட்கிறான். யாருக்கு விதி முடிந்து விட்டது?
எனக்கு உடனே நான் சொல்லிட்டேன், என்னப்பா திடீர்னு வந்து சொல்லிட்டேன், நேற்று முந்தா நேற்று சொல்லியிருந்தா கூட நான் வருவேன், இது எங்க சம்சாரங்கிறாங்க, அவங்களாண்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்களோட வரமானேன்.
உனக்கு. என்னவென்று? ஆமா, தவறில்லையே.
இதுல என்னங்க தப்பு? எங்க சம்சாரம் உள்ள படுத்துன்னு இருந்தா முன்னாடி கந்தமா எனக்கு விதி முடிஞ்சு போச்சா ஏமா வந்து நின்னுங்கிறான், நீ இன்னாடி சொல்றேன்னு கேட்டேன். அதுக்கு எங்க சம்சாரம் சொல்றா, இங்க தான் 6 மாசமா மழை பெய்யாத கிடக்குது, அங்கதான் போ ஒரு 6 மாசம் இருந்துட்டு வாங்க.
உன்னுடைய மனைவி எப்படி எப்படி எப்படி?
இங்கதான் 6 மாசமா மழை பெய்யாத கிடக்குது, வேலை இல்லாத கிடக்குறிய, அங்கதான் போ ஒரு 6 மாசம் இருந்துட்டு வாங்க.
ஆமா,
எங்க சம்சாரம் கூட்டி அனுப்புறா.
கூச்சி அனுப்புறது என்னவென்று?
உடனே எம்மங்கிட்ட சொல்லிட்டேன், நம்ம உயிரை தப்பிக்கணுமே,
நம்ம உயிர் நம்ம உயிர் உயிரா
என் உயிரை தப்பிக்கணுமே. உடனே எம்மங்கிட்ட சொல்லிட்டேன், நான் யமலோகம் வரேன், எனக்கு ஊர்ல ஒரு 10,000 ரூபாய் சில்லறை கடை இருக்குது, அதை கொடுத்துட்டு யமலோகம் வரேன்ட்டேன்.
என்னவென்று வருகிறேன்.
யம பிச்சைக்கா பிச்சைக்கான்னு முழிக்கிறான்,
சொரக்கா சொரக்கா முக்கில
மூச்சங்காரான். உடனே யம எனக்கு மேல பெல்ட் அடிக்கிறான், வாடா அந்த 10,000 ரூபாய் நான் தரேன்றான்.
எப்படி?
உடனே நான் கேட்டேன், நீ எப்படி தருவ அந்த 10,000 ரூபாய் கேட்டேன்.
என்னவென்று?
அவன் தலையில போட்டுங்கிறான் மணிமுடிய,
நவராத்திர படித்த மணிமகுடம்.
அதை எட்டுமே உத்தரமேரூர் சேட்டுக்கல்ல வச்சுட்டு 10,500 ரூபாய் எடுத்துன்னு வந்து என்கிட்ட தரான்.
ஏண்டா அந்த 500 ரூபாய் எனக்கு
மூளை கச்சானுக்கு எடுத்துன்னு வரான்,
மூளை கச்சனா கைத்து பொறுக்குதுன்னா
அதான் கைத்து முறுக்கத்துக்கு எடுத்துன்னு வரான், அதான் மவுண்டு இருக்குமா அதுக்கு எடுத்துன்னு வரான்.
அதுதான் தெரியுடா.
300 ரூபாய் நான் எடுத்துக்கினேன், 200 ரூபாய் எமங்கிட்ட கொடுத்துட்டேன். மணி ஆச்சு கிளம்பிடா யம லோகனா. எருமை கடை தூக்கின்னு வந்து நிறுத்தினான். முன்னாடி எம்ம உக்காந்துங்கண்ணா, பின்னாடி நான் உக்காந்துக்கிறேன். நாங்க போற வெயிலு தாங்க முடியல.
தாங்க முடியவில்லை.
கார்த்தி மாசம் கத்திரி வெயிலு.
காற்று மாசம் கத்தி வைக்கிறோம்.
அப்ப சித்திரை மாசம் தான் வெயில் காயம்.
காற்று மாசம் வருது.
கார்த்திகை மாசம்
நான் தான் மெலாத்திட்டு இருக்கிறேன். சித்திரை மாசம் கத்திரி வெயிலு.
கத்திரி வெயில்.
நாங்க போற வழியில சேடை ஓட்டி வச்சுக்குது. அந்த சேடை கையை தாண்டி தான் யமலோகம் போய் ஆகணும்.
யமலோகம் செல்ல வேண்டும் வைஷ்ணவப்பட்டினம்.
இந்த சேடை கையை எருமை கடா பார்த்துச்சு, 3 முறை உத்து பார்த்துச்சு, 4வது முறை 4 பல்ட்டி அடிக்குது. யம அடியில, அதுக்கு மேல எருமை கடா, அதுக்கு மேல நானு, 3 பேரும் சேர்த்து கையில சொருகினுக்கிறோம்.
அடியிலே எருமகடா, நீ
நான் ஏன் தான் நல்லா இருக்கிறேன், எருமை கடா ஏந்துச்சு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கிறது.
3வது ஆளு யம ஏந்துக்கிறான், சேத்து கையில விழுந்து யமனுக்கு மண்டை தார வஞ்சி போச்சு.
சேத்து கையில் விழுந்து அடிப்படுமா?
ஓ, எப்படி வஞ்சுதுன்னு கேக்குறேன்.
எப்படி?
அந்த சேடை ஓட்டி வச்சுக்கிறானுங்க பாரு.
ஆமா,
அவனுங்க அண்ணன் தம்பி சொத்து தகராறு. அவனுங்க கைனிய பங்கிட்டு நடு கையில காணிக்கல்ல நச்சுட்டு இருக்கிறானுங்க.
பங்கிட்டு காணிக்கல்ல.
இது தெரியாத யமன் போய் காணிக்கல்லு மேல போய் விழுந்துட்டு இருக்கிறான். யமனுக்கு மண்டை தாரா வஞ்சி போச்சு. அவனை கொண்டு போய் சங்கர்பட்ட ஆஸ்பத்திரியில கட்டி கட்டி யமலோகம் போனா மொத தெருவிலேயே தென்னை மேல உக்காந்து உங்க தாத்தா கயிறு தீச்சுங்கிறாரு.
போனா எங்க இருக்கிறாரு?
அங்க யமலோகத்துல உடனே என்ன பார்த்துட்டாரு.
என்னை பத்தி கேட்டிருப்பாரு.
என்னப்பா பொக்கத்தோர சேகரப்பதான் வரியான்னு கேட்டாரு. ஆமா அண்ணா, எங்க பேரன் எப்படிக்கிறான்னு உன்னை கேட்டாரு. உங்க பேரனுக்கு எந்த குறைபாடும் கிடையாது.
கிடையாது.
அவன் ஊரு ஊரா ஊர்பட்ட கோழிக்கரை சாப்பிட்டு கூத்து அடிங்களான். உன்ன ஒரு 5 நாள்ல வந்து சேருவான். அவனுக்கு இடம் போச்சு வெய்யி.
யாருக்கு? யாருக்கு?
உனக்கு இடம் பிடிக்க சொல்லிக்கிறேன்.
எங்க?
எந்த இடத்துல?
எங்க இருக்கிற?
சப்பாத்தி முள்ளு ஒட்டா பிடிக்க சொல்லிக்கிறேன்.
ஏன்டா சப்பத்து பிள்ளை உண்டா?
மீதி இடத்தெல்லாம் போச்சா உன்னை குள்ள நெறி நோண்டி மூட போகுது.
அந்த நோட்டம், அந்த நோட்டம்
சாப்பிட்டு கொட்டா முன்னாடி பார்த்துருந்தா மொத்தம் கனவுல வந்துக்குது.
கனவா இருக்கா?
யமலோகம் போய் யாருன்னா திரும்பி வந்துங்கிறாங்களா?
ஏண்டா
நான் தான் புத்தி இல்லாத சொல்றேன்னா கேட்டுங்கிறான் பாரு கம்யூனிட்டி.
யார் கம்பளாச்சு? யார்
கடுக்கிறான் விட ஐயா.
எப்ப இந்த நிலைமைக்கு ஆளான?
அதைத்தான் பார்க்கலான்னு பாத்துக்கிறீங்க இப்போ. சொல்லுங்க ஐயா. ஐயா சிவமணி.
என்னுடைய அருமை மகன் சிவமணி அயல்நாடு தாயகம் திரும்பி விட்டார்.
ஆமா ஐயா. ஆ.
மரியாதையோட வரவேற்பு கிடைக்கிறது.
ஆ, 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 ஆ. ஏய்.